I call our Chief Dignity Anchor Ashik sir to give some words to us.
இல்லை, அவர் முடிக்கணும். ஏய், சிரிக்கக்கூடாது தம்பி. ஓகே, ரைட், சூப்பர், சந்தோஷம். எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாத்தையும் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாத்துலேயும் உங்களை பார்க்குறேன் அப்படின்னா எம்எஸ்டி கடையில் பார்ப்பேன். கரெக்டாக எல்லாம் வந்துடுவீங்க. பட் அப்பார்ட் ஃப்ரம் நீங்கள் வருங்கால நிறைய ஃபியூச்சர்ஸ் ஆலிமை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்கள்லாம் வந்து இந்த உலகத்துக்காக கஷ்டப்படுறோம். இப்போ பேசணும் அப்படின்னா இந்த உலகத்தில் எனக்கு என்ன தேவையோ அதுக்காக நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் மட்டும்தான் இந்த உலகத்துக்கும் சரி மறுமைக்கும் சரி கஷ்டப்படக்கூடிய அற்புதமான ஒரு வேலையை நீங்கள் செஞ்சுருக்கீங்க. வாழ்த்துக்கள். இதில் எங்களை பற்றி மூணு பேர்த்துல யாராவது பேசினா எங்களுக்குள்ளே நாங்களே புகழ்ந்துக்கிட்ட மாதிரி ஒரு விஷயங்களாக இருக்கும். அப்பார்ட் ஃப்ரம் that நான் வந்து தாரிக் உஸ்தாத் அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் அவருக்காக நல்லா கைத்தட்டல். ஏன்னா இன்னைக்கு நான் கூட வந்து காலைல ஒரு ஃபங்க்ஷன் போன ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் இப்போ தான் உட்காந்து ஆரம்பித்தேன். காலைல ஒரு முதியோர் இல்லத்தில் காலை சாப்பாடு கொடுக்கறதுக்காக போயிருந்தோம். ஆனால் இன்னைக்கு நாள் ஃபுல்லாக இறைவன் வந்து அவ்வளோ ஸ்பெஷலாக ஆக்கி வச்சிருந்தான். நல்ல ஸ்பெஷல் பீப்புள்ஸ் கூட ஆக்கி வச்சிருந்தான். அது பெரிய விஷயம். காலைல சாப்பாடு கொடுத்தோம், மத்தியானம் சார் வீட்டில் எங்களுக்கு சாப்பாடு. அசத் வந்தார், அவ்வளோ பசங்களை கூப்பிட்டு வந்தார். இன்னைக்கு ஐம்பத்தாறு அத்தாய் காலேஜில் இன்னைக்கு கம்பம் அத்தாய் மட்டும் துண்டா தெரியுது, கம்பம் அத்தாய் மட்டும் ஒரு டிஃப்ரென்ஷியேட்டாக தெரியுது அப்படின்னா தனக்குன்னு ஒரு யூனிக்னஸ் வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த கிரீட் ஸ்கூலில் நம்ம தாரிக் அசத் அவர்கள் தான். நல்ல ஒரு ஏன்னா ஒரு ஸ்கூலை ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம் அப்படின்னா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எவ்வளோ டென்ஷன் இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். கரெக்டாக ஸ்கூலுக்கு போகிறதே ஒரு டென்ஷனாக இருக்கும். போய் புக்கு திறந்து படிச்சு நம்ம கலெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அந்த நிர்வாகத்தை நடத்துகிறவங்க எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான விஷயம். அதை இன்னைக்கு பிரின்சிபல் வந்து சொல்கிற சொல்லி இருக்காரு. கிட்டத்தட்ட சடனாக போட்ட பிளான், அப்போ அன்பிளான்டு தான். சில விஷயம் அந்த லைஃப்பில் அன்பிளான்டு விஷயம் நடக்குன்ற மாதிரி ஸ்கூலுக்கு கெஸ்ட்டாக வராங்க, வந்த இடத்துல பேசி சாப்பிடும் போது பேசுகிறோம், ஓகே, அது திரும்ப அப்படியே ஃபங்க்ஷனுக்கு இங்கே வரோம். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி ஆல்ரெடி இந்த காலேஜுக்கு வைஸ் பிரின்சிபல் சைக்கிள் சார் இருக்கார். அவங்க என்னோட என்னோட காலேஜ் செக்ரட்டரி, ஸ்கூல் செக்ரட்டரி நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு மைக்கை பிடிச்சி பிடிச்சி பேசுறதுக்கு ஒரு காரணம், இந்த ஸ்டேஜ் ஃபியரே இல்லாத ஒரு காரணம் உருவாக்கி விட்ட ஸ்கூல் அப்படின்னா அல் ஹிக்மா ஸ்கூல் தான். அதே மாதிரி மீடியாவில் இருந்தாங்க அப்படின்னா அதை நான் பல மேடையில் சொல்லியிருக்கேன். ஒரு மீடியாவில் இருக்கவங்களாம் என்ன செய்வாங்கன்னா நைட்டெல்லாம் ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. மீடியாவில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்மோக் பண்ணுவாங்க. மீடியாவில் இருக்கவங்க அப்படின்னா பப்புக்கு போவாங்க அப்படின்னு. ஆனால் இது எதுவுமே இல்லாமல் மீடியாவில் ஒருத்தவன் இன்னும் ஷைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த ஸ்கூலில் கற்றுக்கிட்ட டிசிப்ளின் தான் நீ இந்த அளவுக்கு நல்ல பேர் எடுக்க வச்சிருக்கு. அதுதான் ஒரு காரணம். ஸோ அதான் சார் இங்கே சொல்லிட்டு.
அது எனக்கு பெரிய ஒரு எனக்கு அவர் எனக்கு வந்து கல்ல கண்ணீர் வருதா, தூக்கல கல தூக்கம், அந்த தூக்கம் தான் அவர் பார்த்தா ரொம்ப டயர்ட் ஆகிட்டாரு. கிட்டத்தட்ட இப்போ அவர் என்னையும் பார்த்தீங்க அப்படின்னா நான் சின்ன பையன் மாதிரி இருப்பேன், அவர் பெரிய ஆள் மாதிரி இருக்காரா. ஆனால் அவர் வயசு எவ்வளோ தெரியுமா? ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர், இருபத்தி நாலு வயசுல இவரை விட வயசுல அதிகமானவன், இவரோட வயசுல எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமானவன், இவரை விட அதிகமாக படிச்சவங்க செஞ்ச வே செய்யாத வேலையை அவர் செஞ்சிருக்கார். அவர் பெரிய கைத்து நல்லா அவருக்காக கிடைக்கும். ஏன்னா இதை விட்டு அவரை நம்ம பிரிக்க முடியாது. நம்ம அடுத்து அவரை செல்லதான் கொடுக்கணும். இன்னைக்கு ஒரு நடந்த சம்பவம், அங்கே போனால் சயின்ஸை பற்றி பேசுகிறாரு, அங்கே போனால் சயின்ஸை பற்றி பேசுகிறாரு. சரி எல்லாமே ஃப்ரீயாக இருக்குமேன்றக்காக இங்கே கம்பமெண்ட்டுக்கு மேலே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அப்போ நானும் சாரெல்லாம் சேர்ந்து போயிட்டு இருக்கோம். அங்கே அந்த அதாவது இந்த காத்தாடி இருக்குல்ல, அதில் வந்து எலக்ட்ரிசிட்டியை வந்து உற்பத்தி பண்ணுவாங்க. அந்த காத்தாடியை பார்த்து அந்த காத்தாடி மேலே பச்சை ஏன்னா அந்த பச்சை பச்சை இருக்குல்ல ஃபங்கஸ், அது என்ன சொல்ல green algae green algae form ஆயிடுச்சு. அதை பார்த்து ஒரு விஷயம் சொல்கிறார், இப்படி இருக்கிறது தவறு, இதுக்கு வந்து ட்ரோன் மூலியமாக க்ளீன் பண்ணுவாங்க. ஏங்க அது அதுக்குள்ள என்னங்க தவறு அப்படின்னு கேட்டால், டுவெண்ட்டி டூ வாட்ஸ் நம்ம ப்ரெசென்ட் பண்ணுற வேண்டிய இடத்துல வெறும் எயிட்டீன் வாட்ஸ் தான் ப்ரெசென்ட் பண்ண முடியும். இதனால ஒரு பாதிப்பு இருக்குது. காரில் போகிறோம்ல, கண்ணாடியே இல்லை அப்படின்னா காரில் வந்து இருபது பர்சன்டேஜ் ஃபியூல் எக்ஸ்ட்ரா கிடைக்குங்க. திரும்ப அந்த கருணாசோர படத்தில் கண்ணாடியை திருப்பினா வண்டி ஸ்டார்ட் ஆச்சு ஓடுன மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவர் தான் சொன்னார், அந்த ரெண்டு கண்ணாடியை பிடிக்க வச்சிட்டோம் அப்படின்னா ஃபியூல் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா வர்ற விண்டோ வந்து நம்மளோட கண்ணாடி தான் மிரர் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட இதே ஒரு மதத்தில் பிறந்து இன்னைக்கு இதே துறையில் வந்துருக்கக்கூடிய டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவோட அடுத்த ஒரு அறிவியலில் இன்னைக்கு கால் பதிக்கக்கூடிய சைது ரயான்றதை வந்திருக்கிற ஒரு பெரிய கேட்டு நல்லா கொடுக்கலாம். டைம் இல்லை, அதனால் நம்ம வரப்போகிற காலகட்டத்தில் அவரை பற்றி பேசிக்கலாம். இது அழகான வாய்ப்பை ஏற்படுத்திய ஷார்ட் டைம் தான். ஷார்ட் டைமில் இவ்வளோ அழகாக இவ்வளோ அழகாக ப்ரெசன்டேஷன் இவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய தாரிக் அசத் கவர்மெண்டி அவரோட சுப்ரீம் ஃபவுண்டர் அசத் நம்மளே சொல்லுவோம். அசத் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பாக்கியம் கிடைச்சா பார்த்துருக்கீங்களா? பேசுனீங்களா? அவர் ஏன் இந்த இன்ஸ்டியூஷன் ஆரம்பிச்சார் தெரியுமா? தெரியாது. என்ன தெரியாமல் உட்காந்துருக்கு பார்க்கிறேன். அவர் ஆரம்பிச்ச ஒரு விஷயம் மிகப்பெரிய ஆலிம், அவர்கிட்ட பல பேர் ஆலிமா ஓதி இருக்காங்க. ஒரு பேங்க்ல வந்து ஒரு செல்லான் ஃபில்அப் பண்ணுறதுக்கு அவருக்கு இங்கிலீஷ் தெரியல. அப்ப என்ன நினைச்சான்னா, இந்த உலகம் இல்லை மறுமைக்கும் சேர்த்து நமக்கு ஆண்டவன் அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆலிம்ன்ற ஒரு அந்தஸ்தை கொடுத்துருக்கான். ஆனா நம்மளால ஒரு செல்லான ஃபில்அப் பண்ண முடியலையே, நான் தான் அப்படி இருக்கேன், எனக்கு வரக்கூடிய ஆலிம்கள் யாரும் அப்படி இருக்கக்கூடாதுன்னு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் அதாய் இன்ஸ்டிடியூஷன்ஸ். இன்னைக்கு இந்த காலேஜில் படித்த பல பேர் எம்பிபிஎஸ்ஸாகவும் ஆயிருக்காங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் ஆயிருக்காங்க, பல பேர் டிஓவும் ஆயிருக்காங்க, இன்னும் குரூப் ஒன் எக்ஸாமுக்காக போயிருக்காங்க. இங்கே இருக்கவங்க எல்லாத்துக்கும் என்ன சொல்றேன், today you will be a leader, tomorrow will be a future leader அப்படின்னு நான் சொல்லுவேன். ஃபியூச்சரில் நாளைக்கு உங்களை எங்கேயாவது பார்த்தேன் அப்படின்னா, அண்ணே நான் ஒரு காலேஜ், நான் தானே அதாய் காலேஜ் பையன் சொன்னேன் அப்படின்னா உங்களுக்காக கைத்தட்டுற முதல் கைத்தட்டல் இந்த ஆசிரியர் கைத்தட்டல் அப்படின்னு சொல்லி வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி.